என் இனிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ராமாயணம்ங்கிற மாபெரும் இதிகாச புராணம் நடந்ததற்கு சாட்சியா நம்ம தமிழ்நாட்டுல இருக்க ஒரு மிகப்பெரிய ஆதாரம் ராமர் சேது பாலம். ராமர் வாழ்ந்தாரு, ராமாயணம் நடந்துச்சுன்னு ஒரு பிரிவினரும், ராமரும் இல்லை ராமாயணமும் இல்லை, இதெல்லாம் வெறும் கட்டுக்கதை, இயற்கையா உருவான ஒரு பாலத்தை புராணம்னு சொல்லி நம்ப வைக்கிறாங்கன்னு இன்னொரு பிரிவினரும் சொல்லிட்டு இருக்கும்போது, அமெரிக்க நாசா விஞ்ஞானிகளே கிட்டத்தட்ட ஏழாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி மனிதர்களால் கட்டப்பட்டதுதான் இந்த பாலம்னு உறுதிப்படுத்தியிருக்காங்க. ஆனா யார் கட்டினது இந்த பாலத்தை? ராமேஸ்வரத்திற்கும் இலங்கை மன்னார் தீவுகளுக்கும் இடையே கடலுக்கடியில் மூழ்கியுள்ள இந்த பாலம் மனித குரங்குகள்னு அழைக்கப்படுற வானரங்கள் கட்டினதா வால்மீகி ராமாயணத்திலையும் கம்ப ராமாயணத்திலையும் குறிப்பிட்டிருக்காங்க. ஆனா இது ராமர் பாலமே இல்ல, ஆதாம் பாலம்னு இன்னும் சிலர் சொல்லிட்டு இருக்காங்க. கிறிஸ்துவ மதத்துல சொல்லப்படுற ஆதாமுக்கும் இந்த பாலத்துக்கும் என்ன சம்பந்தம், இந்த பாலத்தோட கற்கள் மிதக்கிறதுக்கு என்ன காரணம்னு பல சுவாரஸ்யமான தகவல்களோடு ராமர் சேது பாலம் உருவான கதையை பற்றி தெரிஞ்சுக்க வாங்க வீடியோக்குள்ள போலாம். லங்கை வேந்தன் ராவணேஸ்வரன் தன் தங்கையின் அவமானத்திற்கு பழி தீர்க்க சீதையை கடத்திட்டு போறாரு. ஹனுமான் உதவியோடு சீதை இலங்கையில இருக்கதை தெரிஞ்சுக்கிறாரு ராமர். தன் மனைவியை மீட்க இலங்கைக்கு கடல் வழி பயணமாதான் போக முடியும்னு ராமேஸ்வரத்துக்கு வந்து அங்க இருந்து இலங்கைக்கு பாலம் கட்டலான்னு முடிவெடுக்கிறாங்க. பொங்கி வரும் கடல் அலைகள் மீது எப்படி பாலம் கட்ட முடியும்? அலைகள் உருவாகாம இருக்க கடல் அரசன் கிட்ட வேண்டிக்கிறாங்க. வருணன் ராமரோட கோரிக்கைக்கு செவி சாய்க்காமல் இருந்ததால ராமரே வில்லெடுத்து வருணனோட போர் செய்ய தொடங்குறாரு. அப்போ ராமர் முன்னாடி காட்சி கொடுத்த வருண பகவான் தன்னோட தப்புக்கு மன்னிப்பு கேட்டு கடல் அலைகளுக்கு ஓய்வு கொடுத்து அலைகள் உருவாகாமல் தடுத்து ராமர் பாலம் கட்ட உதவி செஞ்சிருக்காரு. வானர படைகள் உதவியோட ஹனுமான் தலைமையில பாலம் கட்ட தொடங்குறாங்க. வால்மீகி ராமாயணத்தின் யுத்த காண்ட பகுதியில் இருபத்தி ரெண்டாவது அத்தியாயம் சேது பந்தனம் பிரிவில் கோடிக்கணக்கான வானர சேனைகள் உதவியோட முப்பது கிலோமீட்டர் நீளத்தில் நாலு கிலோமீட்டர் அகலத்தில் நூத்தி மூணு குன்றுகளை இணைச்சி வெறும் அஞ்சே நாள்ல கடலுக்கு நடுவுல இந்த பாலம் உருவானதை பத்தி குறிப்பிட்டிருக்காங்க. கடல் நீரில் கட்டப்பட்ட இந்த பாலத்தோட கற்கள் மிதந்ததற்கு ஒரு புராண கதையும் சொல்றாங்க. அதே நேரத்துல சயின்டிபிக்காவும் இந்த கற்கள் மிதந்ததற்கு இன்னொரு காரணம் சொல்லப்படுது. அது என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். வானர சேனைகள் பாறைகளை எடுத்துட்டு வந்து பாலம் கட்ட தொடங்குறாங்க. ஹனுமான் கையில பாறைகளை கொடுத்து கடல்ல போட சொல்றாங்க. ஹனுமான் தூக்கி போட்ட எல்லா பாறைகளும் கடல்ல மூழ்கி இருக்கு. இதை பார்த்த ராமர் வானர சேனையில் இருந்த நலன் கிட்ட கொடுத்து நலனோட கையால கடல்ல போட சொல்றாரு. நலன் தூக்கி போட்ட பாறைகள் நீரில் மூழ்காமல் அப்படியே மிதந்திருக்கு. ஹனுமான் வலது கையால பாறைகளை தூக்கி நலன் கையில கொடுக்க நலன் அந்த பாறைகளை இடது கையால கடல்ல போடுறாரு.
இதை பார்த்த ஹனுமானும் தன்னோட இடது கையால பாறைகளை தூக்கி கடல்ல போடுறாரு. அப்பவும் பாறைகள் கடலுக்குள்ள மூழ்குது. நலன் கையால தூக்கி போடுற பாறைகள் கடல்ல மிதக்குது. பாலம் கட்டுற பணிய வானர சேனைகள் உற்சாகத்தோட செஞ்சுட்டு இருக்காங்க. ஹனுமான் மட்டும் ஒருவித கவலையோடவே இருக்காரு. அப்போ அங்க வந்த ராமர், ஒரு நல்ல காரியம் செய்யறப்போ பெரியவங்க சின்னவங்க பாகுபாடு பார்க்க கூடாதுன்னு ஹனுமானுக்கு அட்வைஸ் பண்றாரு. தன்னோட பிரபுவே சொல்லிட்டாரு, நலனே இந்த வேலையை செய்யட்டும்னு பாலம் கட்டுற வேலையை பார்த்துட்டு இருக்காரு ஹனுமான். லக்ஷ்மணன் ராமர் கிட்ட போய் கேக்குறாரு, என்ன நடக்குது, எதனால நலனோட பாறைகள் மட்டும் மிதக்குது, மத்தவங்க போடுற பாறைகள் கடல்ல மூழ்கி போகுதுன்னு. அப்போ ராமர் நலனுக்கு கிடைச்ச ஒரு வரத்தை பத்தி சொல்றாரு. ஒரு வனத்தில் மாதவேந்திரங்கிற மகரிஷி வாழ்ந்து வந்திருக்காரு. சூரிய கிரகண நேரத்துல இறைவனை வழிபட்டால் ஆயிரம் மடங்கு பலன் கிடைக்குமா. அதிலும் தண்ணியில மூழ்கி கடவுளோட நாமத்தை உச்சரிச்சுட்டு வந்தா இறையருள் லட்சம் மடங்கு கிடைக்கும்னு தெரிஞ்சுக்கிட்டு ஒரு சூரிய கிரகண நாள் அன்னைக்கு தண்ணியில மூழ்கி தவம் பண்ணிட்டு இருந்திருக்காரு. இந்த நலன்கிற வானரம் அப்போ குட்டி குரங்கா இருந்திருக்கு. குரங்குக்கு சேட்டை செய்ய சொல்லியா கொடுக்கணும்? தண்ணியில மூழ்கி தவம் செஞ்சுட்டு இருந்த முனிவர்கள் மீது இந்த நலன் குட்டி குரங்கு குறும்பு செஞ்சுட்டு கல்ல போட்டுட்டே இருந்திருக்கு தண்ணிக்குள்ள. முனிவர்கள் தவம் செய்ய முடியாம அவங்களுக்கு நலனோட இந்த சேட்டை தொந்தரவா இருந்திருக்கு. அதே சமயம் நலனுக்கு சாபம் கொடுத்தா முனிவர்களோட தவ சக்தி குறைஞ்சிடும்ங்கிறதால குரங்குக்கு சாபம் கொடுக்காம இருந்திருக்காங்க. நம்மளோட தவமும் களையக்கூடாது, அதே நேரத்துல இந்த குரங்கு சேட்டையும் செய்யக்கூடாது. என்ன செய்யலாம்னு யோசிச்ச மாதவேந்திர முனிவர், இனி நீ எரியும் கற்கள் நீரில் மூழ்காமல் மிதக்கும்னு சொல்லியிருக்காரு. குட்டி குரங்கு நலன் மறுபடியும் தண்ணியில மூழ்கின முனிவர்களை நோக்கி கல்ல போட்டுட்டே இருந்திருக்கு. ஆனா எந்த கல்லுமே நீரில் மூழ்காமல் மிதந்துட்டே இருந்திருக்கு. அதனால விளையாட்டுல சுவாரஸ்யம் குறைஞ்சி அங்க இருந்து இந்த நலன் குட்டி குரங்கு விலகி போயிருக்கு. மாதவேந்திர மகரிஷியோட வார்த்தைகளாலதான் நலன் எரியிற பாறைகள் மூழ்காமல் தண்ணியில மிதக்குதுன்னு ராமர் லக்ஷ்மணன் கிட்ட சொல்றாரு. இரவு பகலா வேலை பார்த்து அஞ்சே நாள்ல அணைய கட்டி முடிக்கிறாங்க. அந்த அணையோட அழகை கண்டு ராமர் ரொம்பவே மகிழ்ச்சி அடைகிறாரு. அதுக்கு பரிசா நலனை கௌரவிக்கும் விதமா வருண பகவான் தனக்கு கொடுத்த நவரத்ன மாலைய நலனுக்கு பரிசா கொடுத்திருக்காரு ராமர். வரலாறு மற்றும் தொல்பொருள் துறை பேராசிரியர் மாக்கன் லால் என்ன சொல்லியிருக்காருன்னா, பவளமும் சிலிக்கா கல்லும் சூடா இருக்கும்போது அதுல காற்று சேர்ந்தால் அது லேசாகி மிதக்க தொடங்கும். அது மாதிரியான கல்லை தேர்ந்தெடுத்து தான் இந்த பாலம் கட்டப்பட்டதுன்னு சொல்லியிருக்காரு. அமெரிக்க நாசா விஞ்ஞானிகளே ராமர் பாலம் மனிதர்களால் உருவாக்கப்பட்டதுதான், இது கட்டுக்கதை இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. ஏன் அப்படி சொல்லியிருக்காங்கன்னா, பாலம் கட்ட பயன்படுத்தப்பட்ட கற்கள் சுமார் ஏழாயிரம் ஆண்டுகள் பழமையானதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த இடத்துல மணல் திட்டுக்கள் இருக்கிறது உண்மைதான், ஆனா அந்த மணல் திட்டுக்கள் சுமார் நாலாயிரம் ஆண்டுகள் தான் பழமையானதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த ராமர் சேது பாலம் கட்டி முடிக்கப்பட்டு கிட்டத்தட்ட ஒன்னு புள்ளி ஏழு மில்லியன் ஆண்டுகள் இருக்கலாம்னு சொல்றாங்க.
ரெண்டாயிரத்தி நாலுல வந்த சுனாமி மாதிரியே ஆயிரத்தி நானூத்தி எண்பதுல ஒரு சுனாமி வந்திருக்கு. அந்த சுனாமி அப்போ ராமர் பாலம் அதிக அளவில் சேதமடைஞ்சதா சொல்லியிருக்காங்க. இது இயற்கையா உருவான பாலம்னு சிலர் பல கருத்துக்களை முன் வச்சாலும் இந்த பாலத்தோட ஆர்கிடெக்சர் பார்த்தா இப்ப இருக்கிற எல்லா ஃபெசிலிட்டிஸும் யூஸ் பண்ணி கட்டினா கூட இப்படி ஒரு பாலம் வெறும் அஞ்சே நாள்ல கட்டி முடிக்க முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. அந்த அளவுக்கு ஏழாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே வானர சேனைகள் ராமர் பாலத்தை உருவாக்கியிருக்காங்க. இந்த ராமர் சேது பாலத்திற்கு ஆதாம் பாலம்ங்கிற இன்னொரு பேரும் இருக்கு. எதனால அப்படி சொல்றாங்கன்னு தெரிஞ்சுக்கலாம். ஆதாம்ங்கிற கேரக்டர் கிறிஸ்துவ மதப்படி கடவுளால் படைக்கப்பட்ட முதல் மனிதன். ஆதாமுக்கு துணையா ஏவாள்ங்கிற ஒரு பெண்ணையும் கடவுள் படைக்கிறாரு. அவங்களுக்காக ஏதேன்கிற சொர்க்கம் போன்ற ஒரு தோட்டத்தை உருவாக்கி அங்க ஒரு மரத்துல இருக்க ஆப்பிள் பழத்தை மட்டும் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றாரு. ஆனா இவங்க ரெண்டு பேரும் அந்த பழத்தை சாப்பிட்ட பிறகு ஏதேன் தோட்டத்தை விட்டு விரட்டி அடிக்கப்பட்டிருக்காங்க. ஆதாம் ஒரு திசையிலும் ஏவாள் மற்றொரு திசையிலும் தூக்கி வீசப்பட்டிருக்காங்களாம். அப்போ ஆதாம் இந்தியா வழியாக இலங்கையில உள்ள சிவனொளி பாதம்னு அழைக்கப்படும் ஆதாம் மலை உச்சியில் ஆயிரம் ஆண்டுகள் ஒற்றை காலில் தவம் செய்தாருன்னும் அதுக்கு பிறகு ஈவ தேடி மெக்காவிற்கு இந்த பாலம் வழியா பயணம் செஞ்சார்னு அரேபிய புராணத்திலும் இஸ்லாம் மதத்துல சொல்லப்படுற ஒரு கருத்தா இருக்கு. கிபி ஆயிரத்தி முப்பதுலேயே ஆல்பர்னியோட புத்தகத்திலையும் இப்ப இந்த இடத்தை குறிப்பிட்டு ஆதாம் பயணம் செஞ்சிருக்காருன்னு சொல்றாங்க. ஆனா இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஆனா இந்த விஷயத்தை முன்னிலைப்படுத்தி ராமர் பாலத்திற்கு ஆதாம் பாலம்னு இன்னொரு பெயரும் சொல்லப்படுது. ஏழாயிரம் ஆண்டுகளா கடலுக்குள் மூழ்கியுள்ள ராமர் பாலம் எப்படி உருவானுச்சுன்னு ராமாயணத்தில் சொல்லப்பட்ட தகவல்களையும் நாசா விஞ்ஞானிகள் இந்த பாலம் மனிதர்களால் கட்டப்பட்டதுன்னு உறுதிப்படுத்தின விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிட்டோம். வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு உங்க கருத்துக்களையும் இந்த பாலத்தை பத்தி உங்களுக்கு தெரிஞ்ச மற்ற தகவல்களையும் கமெண்ட் பண்ணுங்க. லாஸ்ட் வீடியோவோட பெஸ்ட் கமெண்ட்ஸ் இதோ உங்களுக்காக. மறக்காம இந்த வீடியோவை உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்கள் கூட ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் செட் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம சேனல்ல போடுற எல்லா வீடியோஸ்க்கும் உங்களுக்கு இமீடியட்டா நோட்டிபிகேஷன் கிடைக்கும். அடுத்து வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.